இந்த மாதிரி இருக்க சில்வர் பூஜா ஐட்டம்ஸ் அண்டு நம்ம சில்வர் எந்த சில்வர் நம்ம யூஸ் பண்ணாலுமே வந்து கெமிக்கல் ஐட்டம்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நார்மலாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற விபூதியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஈரம் எதுவுமே இருக்க வேணாம். பாத்திரம் வந்து நல்லா வந்து காஞ்சி இருக்கணும். அது காஞ்சி இருந்ததுக்கப்புறம் நம்ம விபூதியை இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் கொட்டிக்கலாம். அங்கே பாருங்கள், காட்டன் டவலோ அல்லது நம்ம கையாலே கூட க்ளீன் பண்ணலாம். கையால் க்ளீன் பண்ணுறதே நல்லாயிருக்கும் நம்ம காட்டன் டவலை விட. இந்த பாருங்கள், லைவ் ரிசல்ட்டு தான் இது. வந்து நம்ம யூஸ் பண்ணுற ரெகுலராக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ். நம்ம சில்வர் பொதுவாகவே சில்வர் வந்து கொஞ்ச நாளேயே வந்து கருப்பாயிடும். ஒரு வாரம் நம்ம ரெகுலராக எடுக்காமல் வச்சுருந்தா கூட அது இந்த மாதிரி தான் ஆகிடும். நம்ம நார்மலாக விபூதியை வச்சு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிட்டா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். சில்வர் பூஜா ஐட்டம்ஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கெமிக்கல் ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லாமல் இந்த விபூதியை வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.